யா ரசூலல்லாஹ், மாயிஸ் அடிச்சு சாகடிச்ச மாதிரி ஏன் கூட படுத்தவர், ஏன் கூட விபச்சாரம் செய்தவர் இன்றைக்கு சொர்க்கத்து ராஜாவாக மாறிவிட்டார். இந்த உலகத்தினுடைய தண்டனையை பெற்று நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் என்னை நரகத்துக்கு அனுப்பிடுவானா இல்லையா? என் கூட உறவு கொண்டவர் திருந்திட்டாரு, நான் அவரை தவறான வழியில் அழைத்தேன், நான் விபச்சாரம் செய்தேன், அவர் சொர்க்கத்திலும் நான் நரகத்திலுமா, என்னை இதே மாதிரி சாகடியுங்கள். ஹதீஸ படிச்சு பாருங்க. ஒவ்வொரு நாளும் நாங்களும் நபித்தோழர்களும் என்றைக்காவது ஒன்று என்று தோன்றிவிட்டால் நபித்தோழர்களை பற்றி உண்டான தன்மைகள், அவர்களை பற்றி உண்டான மதிப்புகள் கடுகளவேனும் நமது உள்ளத்தில் இறங்க ஆரம்பித்து விட்டால், இந்த ஒரு செய்தியை படித்து பாருங்கள். உலகத்தில் இப்படியும் ஒரு தாய் ஒரு குழந்தையை பெற்றெடுத்திருக்க முடியுமா? இப்படியும் ஒரு ஈமான் ஒருவரினுடைய உள்ளத்தில் இறங்கி இருக்க முடியுமா? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நம்ம நம்ம அப்ப என்ன செஞ்சிருக்காங்க? கர்ப்பமா இருக்கிறாங்க. நீ பிள்ளையை பெற்றுட்டு வா அப்படிங்கிறாங்க. போய் பத்து மாத காலம் பத்து மாத காலம் கழிச்சு நம்ம பிள்ளையை பெற்றுட்டு வராங்க. எப்படி இருக்கும் ஒரு பெத்த புள்ளை? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்க சொன்ன மாதிரி புள்ள பெத்துட்டு என்னை உடனே இப்ப சாகடிச்சிருங்க, நான் செத்துறக்கூடாது, இயற்கையா எனக்கு மரணம் வந்துடக்கூடாது, என்னை நீங்க சாகடிக்க வேண்டும், மாயிசை சாகடித்ததை போன்று அடிக்க வேண்டும், அப்படித்தான் அடிக்க முடியும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பிள்ளைக்கு பால் குடிக்கணுமா இல்லையா? ரெண்டு வருட காலம் அல்வாலிதாத்து யுர்தாஇன் அவுலாதுஹுன்ன ஹவுலைன் காமிலைன், போய் ரெண்டு வருஷ காலம் பால் கொடுத்துட்டு வா, போய் ரெண்டு வருஷ காலம் பால் கொடுத்துட்டு வா. ரெண்டு வருஷ காலம் ரசூலுல்லாஹ் மறந்து விட்டார். ரசூலுல்லாஹ் ஆள் அனுப்பல. அந்த ஹதீஸ்ல இப்படி வரும், யாருமே அந்த நபித்தோடைய பின்னாடி போய் ஃபாலோ பண்ணல. ரெண்டு வருஷ காலம் பால் கொடுத்துட்டு அந்த அம்மா அந்த புள்ளைய கையில ஒரு ரொட்டியை கொடுத்து கூட்டு வராங்க. ரசூலுல்லாஹ், இப்ப நீங்க என்னை திருப்பி அனுப்பிடக்கூடாது, என் புள்ளைய பாருங்க, என் புள்ளைய பாருங்க, ரொட்டி அவனா சாப்பிடுறான், அவனா இப்ப உணவை சாப்பிட ஆரம்பிச்சிட்டான், நான் இல்லை என்றாலும் என் பிள்ளை வளரும், ஆனால் நான் சாக வேண்டும், நான் கல்லால் அடித்து கொலை செய்யப்பட வேண்டும். பெண்ணாக இருந்தால் ஆணும் ஆடைகள்லாம் விலகுனா கூட பிரச்சனை இல்லை. பெண்ணாக இருந்தால் எப்படி சாகடிக்க வேண்டும்? ஆன மாதிரி சும்மா கையை காலை கட்டி அல்ல, கழுத்து வர மண்ணை போட்டுருவாங்க. கழுத்து வர குழி தோண்டி அந்த அம்மா உள்ள இறக்கிடணும், தலை மட்டும் வெளியே தெரியும். ஆணாக இருந்தால் சட்டக்கிளியும் வேட்டி நகலும், அது ஒரு பெரிய விஷயம் இல்லை ஆண். அதே மாதிரி பெண்ணை சாகடிக்க முடியுமா? அந்த அம்மாவுக்கு கற்பு இருக்கும், அந்த அம்மாவுக்கு உடல் உறுப்புகள் வெளியே தெரிஞ்சிரும். அதனால் ஹிஜாபை போட்டு கழுத்து வர குழிய தோண்டி போட்டு கழுத்து மட்டும் வெளியே தெரியும். இப்ப திருப்பி கல்லை தூக்கி அடிக்கணும். அடிக்கப்பட்டது, பெண் செத்து விட்டாள். என்ன அவர்களுடைய உள்ளத்தில் எல்லாம் எப்படி இப்படி முடிந்தது? யாராச்சும் முடியுமா? இமாம் புகாரி இதை பதிவு செய்கிறார்கள். எப்படி இதெல்லாம் முடியும்? உலகத்தில் தக்வா, நரகத்தை பற்றி உண்டான ஒரு அச்சம்.